ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாயினுடைய அருளால் இழந்ததை மீட்கக்கூடிய ஒரு நல்ல பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கவனமாக கேளுங்க. ஒருத்தருக்கு வாழ்க்கையில் பெரிய கஷ்டம் அப்படின்னா அது கொடுத்த கடன் திரும்ப வராத ஒரு விஷயந்தான். எவ்வளவோ நம்பிக்கை வச்சு பணத்தை நம்ம கொடுக்குறோம், திரும்ப வரவே மாட்டேங்குது. யாரையோ நம்பிட்டு கொடுத்தோம், ஆனால் அந்த நம்பிக்கை தான் நம்மளை ஏமாத்திடுது. அவங்க நல்லவங்க நினச்சி நம்ம கொடுத்தோம், அதுதான் அங்கே நம்ம பண்ண மிஸ்டேக். அதோட சில நேரம் நம்ம வீட்டு பொருளே திருடு போயிடுது, மனசுக்கு வலிக்குது. ஏன் ஏன் நம்ம வாழ்க்கை இப்படியா இருக்கணும் அப்படின்னு நம்மளே தலையில் அடிச்சுக்கிறோம். ஆனால் பாருங்கள் சாய் சொந்தங்களே, நீங்கள் நினைவில் வச்சிங்க, சாயி வந்து தர்மத்தை காப்பவர். சாயி தர்மத்தை காப்பவர். நீதி நம்ம பக்கம் இருக்கும்பொழுது சாயி நம்ம கைவிடவே கூடாது, கைவிடவே மாட்டார், கண்டிப்பாக கைவிட மாட்டார். பாபா சொல்கிற மாதிரி கைவிட மாட்டார், அவர் நம்பிக்கை தர்றார். பரிகாரம் இதுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வீட்டில் இருக்க நம்ம வீட்டு குடியிருக்கிற வீட்டில் தெற்கு பக்கம், அது செவ்வாயினுடைய திசை திசை தெற்கு பக்கம் அப்படின்னா செவ்வாயினுடைய திசை, அங்கே ஏழு நல்லெண்ணெயை விளக்கு ஏற்றுங்க. அதோட தூபம் ஏற்றி வைங்க. தூபம்னா ஊதுவத்தி. அந்த நேரத்தில் கண்ணை மூடிக்கிட்டு மனசுக்குள்ளே சொல்லுங்க, சாயப்பா நான் கொடுத்த கடன் எனக்கு திரும்ப வர வேண்டும். சாயப்பா திருடு போன பொருள் என் கைக்கு வந்து சேரணும். சாயப்பா ஏமாற்றத்தால் பறிக்கப்பட்ட என்னுடைய சொத்துக்கள் மீண்டும் என்னுடைய உரிமையோடு திரும்ப வரணும். சாயப்பா இது உன்னுடைய அருளால் மட்டும்தான் முடியும், அருளால் மட்டும்தான் சாத்தியம் அப்பா. தர்மத்தை நீயே தான் காப்பாற்றணும்ப்பா. அந்த நேரத்தில் மூச்சு இழுத்து விடுற போதே, அந்த மூச்சு இழுத்து விடுறோம் இல்லையா, அந்த விடுறப்பயே இதை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன ஜபிக்கணும்னா, ஓம் சாயிநாதாய நமக, ஓம் தர்ம ரக்ஷகாய நமக, ஓம் ஹிருதய பாத்ராய நமக அப்படின்னு இந்த வரிகளை குறைஞ்சது இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு வாங்க. என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் கொடுத்த கடன் வந்து சேரும். எந்த வழியிலையாவது நம்ம கைக்கு வந்து சேர்ந்துடும். திருட்டு போன அந்த பொருள் எதிர்பார்க்காத ஒரு வழியில் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். அது ஏமாற்றிட்டு போன அந்த சொத்து சட்டப்படி நியாயப்படி தர்மப்படி நம்முடைய கைக்கு வந்து சேரும்.
அதோட சின்னதாக ஆனாலும் ஒரு பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுத்தோம்னா அது நேரடியாக பாபாவுக்கே போய் சொல்கிற போய் சேர்றது மாதிரி. ஆமாம், அப்போ உங்களுடைய பிரார்த்தனை சீக்கிரமாக நிறைவேறும். விளக்கினுடைய ஒளியை கவனமாக பார்த்துக்கிட்டு வாங்க. அந்த ஜோதி உன்னுடைய வாழ்க்கையில் எரிகிற இருளை எரிச்சிடும். அந்த ஜோதி உன்னுடைய மனசில் ஒளியை கொடுத்து உன்னுடைய கண்ணீரை சிரிப்பாக மாற்றும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சிட்டு வா, செஞ்சிட்டு வந்து பாரு. சாய்பாபா உன்னுடைய கையை பிடிச்சி வழி நடத்துகிறார். இழந்தது திரும்ப வரும். உன்னுடைய உள்ளம் சாந்தியும் சமாதானமும் அடையும். பாருங்கள், அப்புறம் பாருங்கள் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ பார்த்துட்டு இன்னும் இது மாதிரி எதனா தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த நல்ல பதிவை நாலு பேருக்கு அனுப்பிச்சு நல்லது நடக்கும்னு நம்பி செய்யுங்க. மீண்டும் நான் அடுத்த ஒரு பதிவில் சிந்திக்கிறேன், சந்திக்கிறேன், செயல்படுகிறேன், வெற்றி பெறுகிறேன். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.